Hello மக்களே, வணக்கம்.
Hello.
Hello, hi, good morning.
We have water gun.
You have water gun?
Yeah. Yeah.
Okay. So மக்களே, இன்றைக்கி எல்லோரும் நம்ம வந்துட்டு ப்ரெஸ்கியூ ஸ்டேட் நேஷ்னல் பார்க் போக போகிறோம் நம்ம. அது வந்துட்டு இங்கேருந்து வந்துட்டு ஒரு ஒன் தேர்ட்டி மைல்ஸுங்க.
I got to brought some shells.
ஆ ஷெல்ஸ்லாம் இருக்கும் அங்கே வந்துட்டு, பீச்லாம் இருக்குது.
And I'll spray water guns.
Water க So வீட்டு பக்கத்தில் எதுவுமே எங்களுக்கு பீச் எதுவுமே இல்லை, கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது.
Me too.
இங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி மைல்ஸ் தாண்டி போனால் தான் ஒரு பீச் மாதிரி இருக்கும். ஸோ வந்துட்டு தேடி கண்டுபிடிச்சி இன்றைக்கி சரி அதுக்கு போகலாம், பீச்சில் போய் விளையாடலான்னு சொல்லிட்டு இப்போ கிளம்புறோம். ஸோ இப்போ வேறு லாங் வீக்கெண்டு, குழந்தைங்களுக்குலாம் holidays. So we are all going to start now. Let us go to the park. Hi, let us enjoy.
Hi.
Hi சொல்லு.
Hi. We have water guns. We don't spray.
Okay.
Spray. And what?
Hello மக்களே, நாங்கள் எல்லாரும் கிளம்பியாச்சு கார் டிரைவில். நிலன் விஹான்லாம் இப்போ தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றாங்க, ப்ரெட்டு.
Hi.
Hi சொல்லு.
Hi.
எல்லாரும் கிளம்பிட்டோம். பை பை பை. பிடிச்சிக்கோ கொஞ்சம். எல்லாரும் கிளம்பியாச்சு மக்களே, போயின்னு இருக்கோம் இப்போது காரில்.
Daddy, map.
ஆ maps போடலாம் பட்டா, அது மாறிடுது. மார்னிங் எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுதுங்க. இங்கேருந்து வந்துட்டு நம்ம ஜேர்னி வந்துட்டு ஒரு ஒன் தேர்ட்டி மைல்ஸு. ஸோ போகிறதுக்கு வந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ் காமிக்குது மேப்ஸில். பார்க்கலாம், செம்ம சூப்பர் டேவாக இருக்க போதுன்னு நினைக்கிறேன். சன்னி டே, சூப்பர் வெதர் இன்னைக்கு. இதுதான் வந்துட்டு
And we are playing water gun.
Nilan விஹான்லாம் வந்துட்டு ரெடியாக இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க எல்லாம்.
Hi. Hi.
Breakfast சாப்பிட்டீங்களா?
Yeah, uh, almost there. Almost.
Almost done. Okay
I'm not done yet. I'm not done yet.
okay okay சாப்பிடுங்க, மெதுவாக சாப்பிடுங்க, no Hari.
Hey, turn off the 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 one.
okay. ம் ம் கொஞ்சம் எடு. ஸோ இப்போ வந்துட்டு first I three seventy six I three seventy six west towards airport எடுத்திருக்கோம் மக்களே. ஸோ இங்கேருந்து வந்து நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு I seventy nine பிடிக்கணும். ஐ செவன்ட்டி நைன் பிடிச்சோன்னா வந்து டேரெக்டாக நம்ம போகிற இடம் வந்துடும், national park, Presque Isle national park. So அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸிட் சிக்ஸ்டி ஃபோர் ஏ எடுக்க போகிறோம்.
Hey there.
Sixty four எடுத்து ஐ செவன்ட்டி நைன் பிடிக்க போகிறோம்.
You're telling there?
seventy-nine towards Erie.
யா, இப்போ நம்ம போகிறது வந்துட்டு ஈரி கவுண்டியில் இருக்குங்க. so இப்போ அந்த எக்ஸிட் எடுக்க போகிறோம் நம்ம.
Take the exit, then keep right to merge onto I seventy-nine north towards Erie. Use the right lane to keep right to merge onto I seventy-nine north towards Erie.
இப்போ வந்துட்டு இங்கேருந்து இப்போ ஐ த்ரீ செவன்ட்டி சிக்ஸ்லேருந்து இப்போ அப்படியே நம்ம ஐ செவன்ட்டி நைன் பிடிக்க போகிறோம் நம்ம. I seventy nine north towards Erie. எவ்வளோ highway பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஹைவேஸ்லாம்.
It's close on the top. I like this highways.
செம்ம சூப்பராக இருக்குங்க. இங்கே லாங் டிரைவ் போகிறதெல்லாம் வந்துட்டு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டு, நல்ல smooth drive.
It's so sunny here.
Yeah, it's very sunny day and good day today. இப்போ ஐ செவன்ட்டி நைன் நம்ம அப்படியே பிடிச்சிட்டோம் பாருங்கள். நம்ம வெளியிலேருந்து அப்படியே ஐ செவன்ட்டி நைன் ஹைவே வந்துட்டு இப்போ அப்படியே மர்ஜ் ஆகிட்டோம் நம்ம.
For about one hundred twenty-three miles, continue straight on.
அவ்வளோதாங்க. இப்போ இங்கேருந்து ஒன் டுவெண்ட்டி த்ரீ மைல்ஸ் நம்ம போகணும். ஸ்ட்ரெயிட் ரோடு இங்கேருந்து அப்படியே போனோம்னா ஈரி வந்துடும் நம்மளுக்கு. சூப்பராக ஒரு பிரிட்ஜு வந்துருக்கு பாருங்க, அழகாக இருக்குது. கீழே போகிறதா ஒஹாயோ ரிவர். ஸோ அதில் தான் போயின்னு இருக்கோம் நம்ம ஒஹாயோ ரிவரில். இப்போ ரெஸ்ட் ஏரியா ஒன்று வந்தோம். இங்கே ஸ்டாப் பண்ணிவிட்டு எல்லாம் ரெஸ்ட் ஏரியா ரெஸ்ட் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறோம்.
I'm going to close.
இங்கே வந்துட்டு Visitor guide ஒரு புக் ஒன்று கொடுத்தாங்க. ஸோ அதுதான் பார்க்குறோம். இங்கே பாருங்கள், மேப்ஸ் பாருங்கள்.
A map? Give me.
இதுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். Presque Isle state park. இதில் இப்போதைக்கு பீச் செவன் போகலான்னு இப்போ பிளானு. இங்கே லைட் ஹவுஸும் இருக்குன்னு ஏதோ போட்டிருக்கான். இது எல்லாமே பார்க்க போகிறோம். எல்லாமே செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். லேக் ஏரி, பீச்சு எல்லாமே இருக்குது.
Give me, give me, give me.
Picnic areas, play ground எல்லாமே இருக்குங்க.
No, give me.
இதுக்கு தான் போக போகிறோம்.
No, bad idea.
இன்னும் ஒரு எவ்வளோ miles இருக்குது?
The restroom.
இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மைல்ஸ் இருக்குங்க. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் போயிடுவோம். வாங்க கண்டினியூ பண்ணலாம் நம்ம ஜேர்னியை.
Not eating gas.
Hi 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 hi.
Hi, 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 hi.
We are going to reach in another fifteen minutes.
Hi, yeah, I was.
Then we are not taking you anywhere.
Okay.
Wow. I got the water world.
Eastwood Point.
Why? Why? Yeah. Oh. You're doing French fries.
Cleveland. Hello, Cleveland. Miles.
Okay.
அதோடைய பிரிஸ்கியோ ஸ்டேட் பார்க் போட்டு.
I think we entered.
So இப்போ வந்துட்டு ஸ்டேட் பார்க் இப்போ பார்க்கல. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பீச் போகலான்னு பீச்சுக்கு போகிறோம். பீச் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டேட் பார்க் பார்க்கலாம். இங்கெல்லாம் பீச் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ரோட்டில் சைட்லலாம் அந்த லேக் இருக்குன்னு நினைக்கிறேன். லேக் ஈரி செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். என்ன சீனிக் ரோடு பாருங்கள். அப்படியே ரெண்டு சைடு மரம், அப்படியே அழகாக இருக்குது.
We almost.
சைடில் பீச்சு என்ன அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பருங்க. சைடில் பீச் தெரியுது பாருங்க. ஆ
That's the river. That's the river.
River or beach மட்டும்
Huh?
river or beach I think.
I want to get water on the water.
Okay. சைடில் அப்படியே சைக்கிளிங்கு ஜாகிங்கு எல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள்.
Shocking.
They are doing cycling and skating everything.
Scooter?
Yes, they are riding scooter. So beautiful, right? So they are doing along with the beach, along the beach they are doing cycling.
Oh. That is, that.
We are going to beach seven. There are a lot of beaches here. So we are going to beach seven now.
What is this beach?
That is beach two or three, I think. We will go in five minutes, we'll reach there. Mm. We'll stop here and see.
This one?
சரி, போய்
இங்கே ஓட்டலாமா?
இங்கெல்லாம் இருக்கு.
ஹலோ, நடுவில் இன்னும் பீச் ரீச் ஆகலை. நடுவில் ஒரு பார்க்கிங் ஸ்பாட் மாதிரி இருக்குது, வியூ மாதிரி. ஸோ அதுக்கு தான் இதை பார்க்க இங்கே வந்திருக்கோம். இங்கே நின்றுட்டு அப்படியே பார்க்கலான்னு வந்திருக்கோம். எல்லாம் சைடில் சைக்கிள் ஓட்டின்னு இருக்காங்க செம்மையாக.
Look.
ஆ hi சொல்லு நீலன், Vihaan hi சொல்லு.
Hi. Hi. Lake.
ஆ இதை பிடி. இங்கே பாருங்கள் வியூ செம்மையாக இருக்குது.
Lake. Lake.
Vihaan கையை பிடி. See there are ducks going.
Yes, this is a lake.
எவ்வளோ பெரிய லேக்கு பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது. எல்லாம் போட்டிங்லாம் பண்ணுறாங்க. அங்கே போட்டிங் வந்துட்டு இருக்கு பாருங்கள்.
Water.
சைடில் அப்படியே கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. Hi hi hi
This is the water. Where's the water?
ஏய் ஏய் இல்ல பேக் வா.
We stop here, Nile. Nile. Hmm? We stop here. We will go straight. Now we can't stop.
Neelan Vihaan இப்படி திரும்புங்க. இங்கே பாரு, டேடியை பாரு. ஹாய் சொல்லுங்க.
Hi.
You like the lake?
Cheese.
It's very beautiful right?
Cheese.
Cheese. நாங்கள் மூணு பேரும் இங்கே லேக் பக்கத்தில் நின்று வியூ பார்த்துட்டு இருக்கோம்.
Cheese.
ம்.
Cheese. I can't stop.